பராசக்தி.
ஓம் சக்தி.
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 வீடு பண்ணுவாங்கல்ல, இப்போ ஆன் பண்ணிட்டு எந்திரிச்சுக்கலாமா?
இந்த பக்கம் மட்டும்.
எல்லா பக்கமும்.
ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பொண்ணு கூப்பிட்டு ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே அருவுருவ பேராற்றலான ஆன்மீக குருவின் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் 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 சக்தியே அருவுருவ பேராற்றலான ஆன்மீக ஒளி வடிவ பேராற்றலான ஆன்மீக குருவின் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அருவுருவ ஒளி வடிவ பேராற்றலான ஆன்மீக குருவின் திருக்குடும்பம் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. கோவை மாவட்டம் கணுவாய் பகுதியில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் வளம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. நடக்கவிருக்கக்கூடிய இருமுடி பயணம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற அன்னை அருள் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. நடக்க இருக்கக்கூடிய இருமுடி பயணமானது சீரோடும் சிறப்போடும் பாதுகாப்போடும் அமைய அன்னை அருள் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. பிறந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு அனைவரும் வாழ்விலும் வளமும் நலமும் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகமெங்கிலும் இயற்கை சீற்றங்கள் தணிந்து சீரான மழை பொழிய வேண்டும் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகமெங்கிலும் உள்ள பார வழிபாட்டு மன்றங்கள், சக்தி பீடங்கள் மேன்மையடைய ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. வழிபாட்டு மன்றத்தைச் சேர்ந்த செவ்வாடை சக்திகளும் பொதுமக்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று குடும்ப நலம் பெற, உடல் நலம் பெற, தொழில் வளம் பெற, அவர்கள் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகமெங்கிலும் உள்ள செவ்வாடை தொண்டர்களும் சக்திகளும் பக்தர்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று குடும்ப நலம் பெற, உடல் நலம் பெற, தொழில் வளம் பெற, அவர்கள் நினைத்த காரியம் நல்ல முறையில் நடைபெற அன்னை அருள் பெற ஓம் சக்தியே.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
அர்ச்சனைக்கு ரெடியா இருங்க.
ஓம் சக்தியே பராசக்தியே.
கலசத்தை பாருங்க, அர்ச்சனை பண்ணுங்க.
ஓம் சக்தியே ஓம் விநாயகா. ஓம் சக்தியே.
அர்ச்சனை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா பூ எடுத்து போடுங்க.
ரெண்டு பூவா போடுங்க, ரெண்டு பூவா போடுங்க.
ஓம் ஓமினும் மந்திர பொருள் போற்றிவோம். ஓம் அன்னை மருவத்தூராள் போற்றிவோம். ஓம் உயர்வர உயர்நலம் உடையாய் போற்றிவோம். ஓம் துன்பம் துடைக்கும் துணையே போற்றிவோம். ஓம் அரியணை மேலமர்ந்தாழ்வாய் போற்றிவோம். ஓம் ஞானம் காக்கும் நாயகி போற்றிவோம். ஓம் ஞான கயனனை பரம்பொருள் போற்றிவோம்.
ஓம் பண்டனை மனிதனை அழித்தாய் போற்றிவோம். ஓம் சும்ப நிசும்பரை வதைத்தாய் போற்றிவோம். ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டாய் போற்றிவோம். ஓம் ஐவகை வடிவு கொண்ட ஐயை போற்றிவோம். ஓம் சண்பகம் புன்னை சிந்தினை போற்றிவோம். ஓம் அணிபுனை
குனிய வேண்டாம், நின்னுட்டே போடுங்க. குனிய வேண்டாம், ஒவ்வொரு டைம்
ஓம் பிறையனை இலங்கிடும் நெற்றியல் போற்றிவோம். ஓம் ஆன்மத திலகம் வைத்தாய் போற்றிவோம். ஓம் வில்லன புருவம் கொண்டாய் போற்றிவோம். ஓம் கயலன கண்ணிரண்டுடையாய் போற்றிவோம். ஓம் அன்றலர் சண்பக நாசியல் போற்றிவோம். ஓம் விண்மீன் மிக்கொளி முக்கணி போற்றிவோம். ஓம் கதம்ப பூவொளி காதினல் போற்றிவோம். ஓம் கதிர்மதி தோடுகள் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் பனிக்கொளி தருமதி போற்றிவோம். ஓம் கோவை பவள திரளாய் போற்றிவோம். ஓம் முத்தனை வெல்லும் பல்லினர் போற்றிவோம். ஓம் கலைமகள் வீணையை சொல்லினர் போற்றிவோம். ஓம் முல்லையை வெல்லும் நகையினர் போற்றிவோம். ஓம் ஈட்டில் மூவாய் பொலிவினர் போற்றிவோம்.
எந்திரி, எந்திரி, மூணு பேர் எந்திரிங்க.
அணிந்தாய் போற்றுவோம். ஓம் கரைகெழு பாச கையினள் போற்றுவோம். ஓம் ஞான தோட்டிக்குள் கரத்தினள் போற்றுவோம். ஓம் கரும்புவில் ஏந்திய காரிகை போற்றுவோம். ஓம் முந்திலை என சொல் அயிலையாய் போற்றுவோம். ஓம் செம்பன் கொடுத்த அரியனல் போற்றுவோம். ஓம் திரண்டருள் கணைக்கால் கொண்டனை போற்றுவோம். ஓம் போற்றுவோம்.
அப்படியே அந்த சைடு போயிரு, இந்த சைடு போயிரு.
ஓம்
அந்த சைடு போய் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம். ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் அர்ச்சனை பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் உள்ளமலர் கொண்டவளே போற்றிவோம். ஓம் உதறிய பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீலில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரமிதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டும் உடையாய் போற்றிவோம். ஓம் கரபுரண்ட கருணை போற்றிவோம். ஓம் ஒட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் இந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணிதவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பெருவினை அறுப்பாய் போற்றிவோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பராசக்தி. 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 பராசக்தி.
முருகேஷ் முருகேஷ் இப்படி வந்து இப்படி சுத்தி வந்து நீ மட்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
சக்தி பராசக்தி.
பிச்சு போடுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி பிச்சு போட்டுருங்க. ஓம் சக்தி.
அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து திஷ்டி எடுக்கணும்.
துணி கொடுங்க. ஓம் சக்தி.
மூணு தடவை.
பராசக்தியால ஒரு பையன் நிற்குது. நீங்க எப்படி ரெண்டு கையிலும்
ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அவ கால் எடுங்க.
சரி, நீ எடுத்துக்கிறியா?
அதான் நான் அப்படியே கைட் பண்றேன்.
விளக்குக்கு படி படிக்கணும்.
மல்லிகாக்கா வேண்டாம்
இல்ல, பிடிக்கும்.
இங்க உட்கார்ந்தது யாரு? இங்க உட்கார்ந்தது யாரு? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி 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 ஓம் சக்தி
இங்க வந்து நின்னுக்கங்க, சுத்தி வருவாங்க.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ஒரு வருஷம் நம்ம வந்து இங்கே ஆச்சு. அதனால வேள்வி பூஜையோட நம்ம தொடங்கி மாலை போடுறோம். இன்னையிலிருந்து நமக்கு அம்மா வந்து எல்லாமே நல்ல வழியாக தான் காட்டுவாங்க. கலச விளக்கு காமாட்சி விளக்கெல்லாம் வாங்கினவங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ணணும்னா, கலசம் விளக்கு எல்லாம் வாங்கினவங்க எல்லாருமே வாசப்படியில் முன்னாடி நின்று திருஷ்டி கழிச்சுட்டு வலது கால் வச்சு உள்ளே போகணும். கலசம் வாங்கினவங்களுக்கெல்லாம் பிரசாதத்தில் இலை இருக்கும். அந்த இலையில அரிசி போட்டு ஓம்னு போட்டு கலசம் இங்கே எப்படி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு 3 நாள் இல்லைன்னா 5 நாள் 7 நாளில் நம்ம ஒற்றைப்படை வர நாட்களை அதுக்கு காலையிலையும் சாயந்தரம் பிரசாதம் ஏதோ கல்கண்டோ அவசரம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். தெரிஞ்சவங்க 108 1008 எல்லாம் படிக்கலாம். தெரியாதவங்க ஓம் சக்தி பராசக்தி சொல்லிட்டு மூலமந்திரம் சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த கலசத்தை பிரித்து அந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து உங்கள் குடும்பத்தார் தைச்சு போட்டுக்கலாம். அதில் இருக்கிற தேங்காயை வந்து சிவப்பு கலர் பை மாதிரி தைச்சு வாசல்ல நிலவாசப்படியில் தொங்க விட்டுக்கலாம். வாடகை வீடாக இருந்தால் இதை என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே கட்டிக்கலாம். அந்த கலசம் வந்து உங்களுக்கு சுத்த தெரிஞ்சிச்சுன்னா சுத்துங்க. இல்லைன்னா இல்லை நான் கலசம் வீட்டில் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு இங்கே சுற்றுவோம். நீங்கள் வந்து பழகிட்டு பக்கத்துலேயே கூட உட்காந்து சுற்றினா உங்களுக்கும் ப்ராக்டிஸ் ஆகிக்கும். அந்த மாதிரி கலசத்தை பயன்படுத்தலாம். இல்லையா எனக்கு சுத்த தெரியாதுங்க, நான் தூரமாக இருக்கேன் வர முடியலன்னு சூழ்நிலைனா அதில் பொன் பொருள் போட்டு இல்லைன்னா குருக்காணிக்கை போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த தீர்த்த அந்த நூலை வந்து பெண்கள் வந்து கல்யாணமான பெண்கள் வந்து திருமாங்கல்யமாக கட்டிக்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க இடது கையில கட்டிக்கோங்க. ஆண்கள் எல்லாருமே வலது கையில கட்டிக்கலாம். கல்யாணம் ஆகாததுக்கு ஏதாவது நவகிரக தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா உயிர் நூல் தருவோம், அதை வாங்கிட்டு போய் ஜாதகத்துல வைங்க. சரிங்களா? தீர்த்தத்தை வந்து இப்போ இங்கேயும் இருக்கும், பாட்டில் கொண்டு வந்திருந்தா வாங்கிக்கிங்க. இல்லைன்னா ஒரு 5 நாள் வரைக்கும் தீர்த்தம் இருக்கும், பொறுமையாக கூடி வந்து வாங்கிக்கிங்க. தீர்த்தத்தை வந்து அமாவாசை பௌர்ணமி செவ்வாய் வெள்ளியில வந்து கொஞ்சம் மஞ்சள் நீர் கலந்து வீடு ஃபுல்லாக சுற்றி தெளிச்சுக்கலாம். இந்த சாம்பலையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? காமாட்சி விளக்கு வாங்கினவங்க, ஓம் விளக்கு வாங்கினவங்க தினமும் காலையிலே சாயந்தரம் விளக்கு ஏற்றலாம். எப்பெல்லாம் நம்ம வீட்டில் தினம் சாயந்தரம் காலையில வேலைக்கு போகும்போது விளக்கு ஏற்றுவோம். யார் ஏற்றினாலும் சரி அந்த விளக்கு எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு பயன்படுத்தலாம். இதே மாதிரி மன்றத்துக்கு எல்லாரும் சேர்ந்து வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. சரிங்களா? எல்லாருமே தான் நம்ம மன்றத்துக்கு முக்கியம். சரியா? யாரும் முக்கியம் இல்லைன்ட்டு இல்லை, எல்லாருமே நமக்கு முக்கியம்தான். என்ன முன்னாடி பின்னாடி அப்படிங்கிறாங்க. நாம முன்னாடி வந்தோம்னா முன்னாடி உட்காராங்க, பின்னாடி வந்தா பின்னாடி உட்காரா அப்படின்ட்டு இல்லைங்க. எல்லாமே அம்மாவுக்கு தான். யார் உட்கார்ந்தாலும் சரி அம்மாவோட தான் நினைச்சுக்கோங்க. சரிங்களா? சக்தி நமக்கு வந்து வேள்வி சிறப்பாக பண்ணி கொடுத்த நம்ம பகுதி சக்தி கண்ணன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி. மற்றும் வேள்விக்குழு இணைச் செயலாளர் சக்தி அருண் அவர்களுக்கும் மன்றத்தின் சார்பாக சிறப்பை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் வேள்விக்குழு தொண்டர்கள் அனைவருக்கும் கணுவாய் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி.
ஆச்சாரிய குல நாயகர் அருள் திரு அம்மா அவர்களின் கமல பொற்பாதங்களை வணங்கி முருகேசன் இந்த கலச விளக்கெல்லாம் என்ன பண்ணணுங்கிறது சொன்னாரு. வழிபாடு மன்றம் என்பது நமக்கு ஒரு பொக்கிஷம், நிம்மதியை அள்ளித் தருகின்ற இடம். வழிபாடு பண்றோம், அது ஒரு மாலை நெஞ்சில கிடக்குல நாம என்ன பண்றோமோ அந்த தெய்வம் ஏத்துக்கிட்டு அந்த வழியா நெஞ்சு வழியா தான் போகும். அப்ப நம்ம அதாவது பட்டினி கிடக்கிற அம்மா விரதம் இருக்க சொல்லுது, அதுக்காக நம்ம பிச்சைக்காரன் கிடையாது. நம்ம சோறு இல்லாம சாப்பிடாம இல்லை, இருந்தும் இல்லாமல் இருப்பதுக்கு பேர் தான் விரதம். எல்லாம் கிடைக்கும், அதை கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு அனுபவிக்காம இருக்கணும், அதுக்கு பேர் தான் விரதம். அதனாலதான் ஐயப்ப சாமி ஆகட்டும் நம்மளோடதாகட்டும் ஒருவேளையேனும் என்ன சொல்றாங்க, உணவை தவிர்க்க வேண்டும். அப்பதான் பசியினுடைய கொடுமை நமக்கு தெரியும். அப்படிங்கிறதுக்காக விரதம் இருந்தா ஒருவேளை உணவை தவிர்க்கணும், 2 நேரம் இலை போட்டு சாப்பிடணும், சிகரெட்டு பீடி போன்ற வஸ்துக்களை நாம் கொடுக்கக்கூடாது, வெத்தலைபாக்கு பீடா போடக்கூடாதுன்னு சொல்றாங்க, புலால் உணவுகளை சாப்பிடக்கூடாது. நிறைய இடங்கள்ல பாக்குறோம், நிறைய இடங்கள்ல மாலை போட்டுட்டு பானிபூரி கடையில போய் வாங்கி சாப்பிடுறது விரதம் தானேங்க. நம்ம இருக்கிறதுக்கு பேர் விரதம். ஒரு 5 நாள் கண்ட்ரோலா இருக்க முடியாதா? ஒரு மாசம் நம்மளால இருக்க முடியாதா? நான் தப்பு சொல்லல, கடை வச்சிருக்கவங்க கூட இருக்கலாம், அவங்க தனிப்பட்ட முறையில் நமக்கு செய்யறது இல்லை. அதனாலதான் வீட்டுல கிடைக்கக்கூடிய எளிமையான உணவுகளை இருமுடி போட்டவர்கள் மாலை போட்டவர்கள் சாப்பிடணும். கூடுமான வரைக்கும் கடையில போய் முடியும். அதெல்லாம் சந்தோஷம், அதெல்லாம் சந்தோஷத்தான் வாங்குறோம். அதெல்லாம் வாங்கிட்டு வர சந்தோஷத்தை விட அருளை மூட்டை கட்டி நம்ம கொண்டு வரணும். வீட்டுக்கு வந்தோன்னே என்ன செய்யணும்? அந்த இருமுடி பையை அப்படியே கடாசிடணும், அப்படிதானே? இப்படி கையால சுத்தி பீரோக்குள்ள போயிடும். அது துவைச்சோமா துவைக்கல அப்படி இல்லை. இருமுடி பை போயிட்டு வந்தோன்னே அம்மா படத்து முன்னாடி வச்சு ஒரு கிண்ணத்தை வச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இருமுடி செலுத்திட்டு வந்திருக்கோம். தேங்காய் உடையாம அழுகுச்சா, எலுமிச்சை மலை இப்படி ஆச்சா, செருப்பு பிடிச்சதான எவ்வளோ கஷ்டத்துல மனக்குமுறையில இருமுடி செலுத்திட்டு வரோம். அந்த பையை அங்கே வச்சு அதுக்கு ஒரு தீபாரணை பண்ணி ரெண்டு கிண்ணத்தை எடுத்து வச்சுட்டு முதல்ல இருமுடி பைக்குள்ள இருக்கிற மஞ்சள் குங்குமம் சந்தனத்தை எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு இருமுடி பையில இருக்கிற அரிசியை கீழே சிந்தாதைக்கு எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சு, அம்மா இந்த இருமுடி பயணத்தை நல்லபடியா கொடுத்தீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எல்லாருடைய அரிசி குடும்பத்தார் 5 பேர் போயிருந்தீங்கன்னா 5 பேர் அரிசி ஒரே கிண்ணத்துல வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு எடுத்து மடிச்சு நம்ம வீட்டிலுடைய அரிசி மூட்டைக்குள்ள அதை போட்டு வச்சுட்டு மீதியை சக்கரை பொங்கல் பண்ணி இல்லை வெண்பொங்கல் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி குடும்பத்தாரெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த கிண்ணத்துல வச்ச சந்தனம் குங்குமம் கல்கண்டை என்ன செய்யணும், எல்லாம் உடச்சி நெத்தியில வச்சுக்கிட்டு கல்கண்டை சாப்பிட்டுட்டு விரதத்தை நாம முத பிடிக்கணும். நம்ம போனோன்னு என்ன செய்யறோம், அந்த இழந்த பழத்தை ஓப்பன் பண்றது, பொம்மையை ஓப்பன் பண்றது, பொங்கல் அப்பதான் யோசனை பண்ணி அதை எடுத்து அலாசுவோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. முடிஞ்சோடனே அம்மா படத்துல மாலையை கழட்டி போட்டு அந்த இருமுடிக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்து பத்திரமா எடுத்து உள்ளுக்குள்ள நம்ம வச்சுக்கணும். அதோடு நம்முடைய இருமுடி பயணம் நிறைவடைந்தது. இதுதான் அம்மா சொன்ன இருமுடி பயணத்தினுடைய வழிபாடு முறைகள். ஆகையினால சக்திகளை இருமுடி போட்டா ஒவ்வொரு சக்தியும் வாங்க சக்தி போங்க சக்தின்னு சொல்லணும், வணங்கி கும்பிடணும். மஞ்சளா இருந்தா நீங்க கும்பிடலாம், மஞ்சள் ட்ரெஸ் போட்டவங்க மற்றவங்களை பார்த்து கும்பிட வேண்டியது இல்லை. ஆனா மற்ற நாட்கள்ல யாரை பார்த்தாலும் அவங்கள பார்த்து ஓம் சக்தின்னு தலை வணங்கி சொல்லணும். சொல்றவங்களுக்கு 1000 நன்மை, திருப்பி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு 2000 நன்மை. ஆக எந்த ஒரு செவ்வாடை தொண்டரை பார்த்தாலும் அம்மாவாக நினைச்சு ஆதிபராசக்தியா நினைச்சு அவங்கள ஓம் சக்தின்னு சொல்லி வணங்கி இந்த இருமுடி பணத்தை வந்து சீரோடும் சிறப்போடும் நடத்தி நல்லபடியா நீங்க இந்த பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லி அந்த எல்லாம் வல்ல ஆதிபராசக்தி வேண்டிக் கொண்டு இந்த நல்லதொரு நாள்ல இந்த நியூ இயர்ல உங்களுக்கு விட்டு போன 2024 விட்டு போன அனைத்து பலன்களும் உங்களுக்கெல்லாம் அந்த ஆதிபராசக்தி கொடுப்பாங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி வாய்ப்புக்கு நன்றி. ஓம் சக்தி.
சூப்பர்.
இன்னைக்கு விளக்கு செலுத்தேன். உனக்கு வாய்ப்பு.
போதும் போதும், காத்தி போதும்.